வணக்கம் friends, welcome to Kurikkol academy. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, வர்ற குரூப் ஃபோருக்கு தேவையான அலகு ஏழில் நாலடியார் இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நாம் என்னென்னலாம் பார்க்க போகிறோன்னா, new book, old book, extra information plus previous year question இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாம் நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனை சின்னதாக நோட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம new book, old book, previous year question, புத்தகத்துக்கு இடையில் இருக்கிற நாலடியார் பாடல்கள் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதை நாலடியார், இதனுடைய ஆசிரியர் சமண முனிவர்கள். நாலடியாரின் ஆசிரியர்கள் சமண முனிவர். இவங்க வந்து மதுரையை சுற்றி இருக்கிறது தான் இவங்க இடம். அதனால் வந்து இது வந்து பாண்டிய நாடு, பாண்டிய நாட்டு சமண முனிவர்களால் பாடப்பட்டது. இந்த இந்த நாலடியார் பாடல் வந்து நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. இதனுடைய பாவகை வந்து வெண்பா, வெண்பாவாலான நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. இதனுடைய சிறப்பு பெயர் பெயர்கள் பாருங்கள். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுகிறது. நாலடி நானூறு என்று அழைக்கப்படுகிறது. குட்டி திருக்குறள், குட்டி திருக்குறள் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், இது வந்து பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல். பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல். அடுத்து திருக்குறளுக்கு அடுத்ததாக புகைப்படும் நூல் இது. திருக்குறளுக்கு அடுத்ததாக புகைப்படும் நூல் அதான் நாலடி நானூறு. நாலடி நானூறு. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்லுவாங்க பாரு. அதில் நாலுனா நாலடியாரையும் குறிக்கும். சரிங்களா? திருக்குறள் போலவே முப்பால் பகுப்பு கொண்டது. இது வந்து திருக்குறள் போலவே முப்பால் பகுப்பு கொண்டது. அதில் அறத்துப்பாலில் பதிமூணு, பொருட்பாலில் இருபத்தி நாலு, இன்பத்தில் அதை காமம் சொல்லுவாங்க, அதில் மூணு, மொத்தம் நாற்பது அதிகாரம் பன்னெண்டு இயல்களை கொண்டது. நாலடியார் வந்து நாற்பது அதிகாரம் பன்னெண்டு இயல்களை கொண்டது. முதல் இயல் வந்து துறவரம் பற்றி கூறுது. முதல் இயல் துறவரம் பற்றி கூறுது. இதை தொகுத்தவர் பதுமனார். இதை தொகுத்தவர் பதுமனார். இதற்கு அதிகாரம் வகுத்தவரும் பதுமனார் தான். அதிகாரம் வகுத்தவர் பதுமனார். முப்பாலாக தொகுத்தவர், முப்பாலாக தொகுத்தவர் தருமர். முப்பாலாக தொகுத்தவர் தருமர். இதை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுங்க. முப்பாலாக தொகுத்தவர் தருமர். இதற்கு உரை எழுதியவர்கள் தருமர், அப்புறம் பதுமனார். இதுக்கு வந்து ரெண்டு பேருமே வந்து உரை எழுதியிருக்காங்க. நிலையாமை துறவரம் பற்றி கூறுகிறது. இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது நிலையாமையும் நிலையாமை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதனால் இதையும் நோட் பண்ணி வச்சுங்க. நிலையாமை நிலையாமை துறவரம் பற்றி கூறுகிறது. முத்தரையரை பற்றி கூறும் நூல் நாலடியார். முத்தரையரை பற்றி கூறும் நூல் நாலடியார். இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நெக்ஸ்ட் பாருங்க, வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமைகளாக கையாண்டு நீதி புகட்டும் நூல் நாலடியார்.
நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்பாங்க, ஜியு போப். சரிங்களா? நெக்ஸ்ட் புத்தகத்தை பார்க்கலாம் வாங்க. வைப்புய் கோட்படா வாய்த்தீரின் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் எவன் ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சமற்று அல்ல பிற. இந்த பாடலோட பொருள் பாருங்க. கல்வியை கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. கல்வியை பொருள் போல வச்சிருந்தாலும் அது பிறரால் கொல்லப்படாது, அதான் திருடப்படாதுன்னு சொல்கிறாங்க. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறையாது. யாருக்குன்னா நம்ம கல்வி கொடுத்தாலும் நம்மளுடைய அறிவு ஏறுமே தவிர அது குறையாது. மிக சிறப்பா சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. எந்த ஒரு எவ்வளோ பெரிய அரசராக இருந்தாலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும். மற்றவை செல்லும் ஆகா. அதை மற்றவெல்லாம் செல்வம் ஆகாது. நம்ம ஒரு நம்மளுடைய குழந்தைக்கு சேர்த்து வைக்கிறது அவங்களுக்கு கல்வி தான். சரிங்களா? இதுக்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம் வாங்க. வழிப்புயினா பொருள் சேமித்து வைக்கும் இடம். பொருள் சேமித்து வைக்கும் இடம் தான் வைப்புயி. கோட்படா ஒருவராலும் கொல்லப்படாது. வாய்த்தீயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை, விச்சைனா கல்வி. இது கொஞ்சம் முக்கியமானது. விச்சை என்றால் கல்வி. இதை நோட் பண்ணி வச்சுங்க. இதுக்கான நூல்வெளி பார்க்கலாம் வாங்க. நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். நாலடியார் சமண முனிவர்களால் எந்த நாடு? பாண்டிய நாட்டு சமண முனிவர்களால் எழுதப்பட்ட நூல் இது. நோட் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். இது நானூறு வெண்பாக்களால் ஆனது. அதான் நானூறு பாடல்களை கொண்டது நாலடியார். இந்நூலை நாலடி நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்ட கொண்டது. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்னும் தொடர் மூலம் நாம் அறியலாம். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் நாலு வந்து நாலடியாரும், இரண்டு என்பதை திருவள்ளு திருக்குறளையும் குறிக்கிறது. திருக்குறளையும் குறிக்கிறது. அடுத்த பாடல் பாருங்க. இது வந்து ஓல்டு சிக்ஸ்த் புக்கில் இருக்கிற பாடல் தான் இது. வாங்க பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணீராயினும் ஈக்கால் துணையும் உதவாராம் நட்பெண்ணாம் செய்தாயினும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விலைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. இந்த பாடலோட பொருள் என்ன? நாய்க்கால் நெருங்கி எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கும், அதுபோல் நம்ம நெருங்கி இருக்கிறவங்க ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க. ஆனால் வாய்க்கால் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, அது வந்து இங்கே இருக்கிற தண்ணி எடுத்துன்னு போயிட்டு அங்கே சேர்க்குது. அதுபோல் என்ன நம்ம நட்பு கொண்டவங்க எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்ற பாடல் தான் இந்த பாடல். இதனோட பொருள் இதுதான், படித்து பார்த்துக்குங்க.
சொற்பொருள் படிக்கலாம் வாங்க. நாய்க்கால், நாய்க்கால்னா நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால், இதெல்லாம் தெரிஞ்சது தான். நன்கணியர்னா நன்கு கூட்டல் அணியர், அணியர்னா நெருங்கி, அணியர்னா நெருங்கி இருப்பவர், அணியர்னா நெருங்கி இருப்பவர். எண்ணாம், எண்ணாம்னா என்ன பயன், இதையும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுங்க. எண்ணாம், எண்ணாம்னா என்ன பயன். நம்ம எண்ணாம்னா ஏதோ வேறு ஏதோ மீனிங் மாதிரி வரும், இதை நோட் பண்ணி வச்சுங்க, அதனால தான் கொஞ்சம் முக்கியமானதுன்னு சொல்கிறேன். எண்ணாம்னா என்ன பயன். சேய்மை, சேய்மைனா தொலைவு, இதுக்கு எதிர்ச்சொல் கூட கேட்கலாம். சேய்மைனா தொலைவு, அப்போ அண்மை, அண்மைனா அருகில். சரிங்களா? இது எதிர்ச்சொல் கூட பொருள் கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுங்க. செய்யினா வயல், அணையர்னா போன்றோர். ஓகேங்களா? இதனுடைய நூற்குறிப்பு படிக்கலாம் வாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். இந்நூல் நானூறு பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறுவது. நாலடி நானூறு என்னும் சிறப்பு பெயரும் இதற்குண்டு. நாலடி நானூறு என்னும் சிறப்பு பெயர் இதற்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர்கள் பலரால் பாடிய பாடல்களின் தொகுப்பாகும். சரிங்களா? இது பார்த்து படிச்சுங்க. நெக்ஸ்ட், இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இங்கே பாருங்க, பதினெண், பதினெண் என்றால் பதினெட்டு. இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இதை கேட்டிருக்காங்க, நோட் பண்ணி வச்சுங்க. பதினெண் என்றால் பதினெட்டு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது புக் பேக் கொஸ்டின் தான், இது பார்க்கலாம் வாங்க. நாலடியார் டேஸ் நூல்களில் ஒன்று. நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடுத்து பாருங்க, பதினெண் என்பதற்கு டேஸ் என்று பொருள். பதினெண் என்பதற்கு பதினெட்டு என்பது பொருள். பதினெண் என்பதற்கு பதினெட்டு என்பது. இது வந்து இந்த பாடல் பாருங்க, இதுவும் நாலடியார் பாடல் தான், நோட் பண்ணி வச்சுங்க. இது வந்து எயித்து புக்கில் இருக்கும், எயித்து புக்கில் இருக்கும், நியூ எயித்து புக்கில் இது இருக்கும். இது ஒரு முறை படிச்சிடலாங்க. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து தம்மையுடைய கற்பவே நீருய பாலுன் குறுகின் தெரிந்து. அடுத்து இதுவும் வந்து ப்ளஸ் ஒன் புக் புக்கில் இருக்கும், நியூ ப்ளஸ் ஒன் புக் புக்கில் இருக்கும், புக்குக்கு இடையில தான் இருக்கும் இது. இதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. ஒருவேளை கொஸ்டின் எடுக்கிறவங்க இடையில இதை பார்த்தா ஒருவேளை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதையும் ஒரு முறை பார்த்து படிச்சுக்கலாம். மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலைமிசை துஞ்சினர் என்றெடுத்தும் தூற்றப்படால எஞ்சினர் இவ்வுலகத்தில்.
இதில் ஒரு ரெண்டு லைன் கொடுத்துட்டு கூட பாடல் வரி ரெண்டு வரி கொடுத்துட்டு கூட நமக்கு கேட்கலாம். அடுத்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து பன்னெண்டாவது புதிய புக்க புத்தகத்தில் இருக்கும். இது ஒரு நாலடியார் பாடல் தான். வேணுன்றவங்க ஸ்டாப் பண்ணி படிச்சிங்க. கல்லாராயினும் கற்றோயிற் சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் தொல் சிறப்பின் ஒன்றிற பாதிரிப்பூ சேர்ந்தலா புதத்தோடு தண்ணீருக்கு தான் பயன் தாங்கு. அதோட நம்மளுக்கு புத்தகத்தில் இருக்கிற எல்லா நாலடியார் இன்ஃபர்மேஷன் எல்லாமே முடியுது. அது வரைக்கும் படித்தாவே போதும் குரூப் ஃபோருக்கு. இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பா பார்க்கலாம் வாங்க. கல்வி அழகே அழகு, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் எது? நாலடியார் எனும் கூறும் நூல் நாலடியார். அடுத்து அடுத்து நாலடியார் எனும் நூலை பா பாடியவர்கள் யார்? நாலடியாரை பாடியவர்கள் சமண முனிவர்கள். பின்வருவனற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. பின்வருவனற்றில் பொருந்தாததை கேட்டுக்கிறாங்க பாருங்க. இப்போது மீதி இருக்கிற மூணு ஆப்ஷனை நம்ம பார்ப்போம். நாலடியாரில் அறத்துப்பால், பொருத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகள் உள்ளது. அதான் மூன்று பகு பகுப்புகள் வந்து இருக்குது. நம்ம ஆல்ரெடி படித்தோம். இது வந்து நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. பன்னெண்டு இயல்களை இது இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நாலடியார் இயற்றியவர்கள் நாலடியார் இயற்றியவர்கள் நல்லாதனார் இல்லை, சமண முனிவர்கள். நாலடியார் இயற்றியவர்கள் சமண பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள். அடுத்து நாலடியாரின் நானூறு வெண்பாக்கள் உள்ளது. நாலடியாரில் நானூறு நானூறு வெண்பாக்கள் உள்ளது. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கும். இதுவும் சரிதான். அப்போ தவறானது ஆப்ஷன் பி. பதினெண் என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. பதினெண் என்றால் பதினெட்டு. பதினெண் என்றால் பதினெட்டு. நாலடியார் நூலின் ஆசிரியர். நாலடியார் நூலின் ஆசிரியர் நாலடியார் நூலின் ஆசிரியர் நாலடியார் நூ நூலின் ஆசிரியர் சமண முனிவர்கள். இதில் வந்து தப்பாக மார்க் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது மார்க் பண்ணது தவறு. Option D. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடி நானூறு. நாலடி நானூறுனா நாலடியார். பழகுதமிழ் சொல்லொருமை நாலிரண்டில் எனும் தொடரில் நால் என்பது எந்த நூலை குறிக்கிறது? நால் என்பது நாலடியாரை குறிக்கிறது. Option B.
பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒரே தொகை நூலும் நாலடியார் தான். பதின பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை. மொத்தம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னால் பதினெட்டு நூலா? இதில் பதினோரு நூல் நீதி நூல், பதினோரு நூல் நீதி நூல். பெருமுத்தேர் முத்தரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் யாது? பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் நாலடியார். இதோட நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே முடியுது. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதோட நமக்கு இந்த நாலடியார் சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் இதோட முடியுது. புத்தகத்தில் இருக்கிற வினாக்களும் பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாச்சு, புத்தகத்துக்கு இடையில் இருக்கிறதையும் நாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிவிட்டு லைக் ஒன்று பண்ணுங்கள், சரிங்களா? இதை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு கமெண்ட் பண்ணணும்னு இருந்தால் கமெண்ட்ஸில் போய்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் படித்து பார்க்குறேன். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுவோம், அப்போது நம்ம பார்க்கலாம். நன்றி, thank you. அடுத்து நாம் இதே போல் இலக்கியத்தை பற்றி அடுத்த வீடியோவில் நாம் பார்ப்போம். Thank you.